வணக்கம் அன்பு நண்பர்களே, டிஎன்பிஎஸ்சி மற்றும் அனைத்து போட்டித் தேர்வுக்கு படிக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் ஆறாம் வகுப்பு டேர்ம் டூவில் இருக்கிற Box question தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஆறாம் வகுப்பு டேர்ம் ஒன்னில் இருக்கிற Box question பிளேலிஸ்ட்டில் இருக்குது. Sixth ஸ்டாண்டர்டு அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்கும். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கற்றியல் ஆயினும் கேட்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்கள் படிச்சிருங்க. ஒரு தடவை படிச்சுட்டு திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக ரிவைஸ் பண்ணணும் அப்படிங்கும்போது இதை போட்டு கேட்டுக்கிட்டே இருங்க. நீங்கள் முக்கியமாக ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, இல்லை எங்கன்னா ஜாப் போகிறீங்க அப்படிங்கும்போது கூட திரும்ப கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா ஈஸியாக ஆன்சர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இது உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். முதல் கேள்வி, வேத காலம் அப்படின்னு சொல்கிறோம். இந்திய வரலாற்றுலேயே எந்த டைம் சொல்கிறோம் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுலேருந்து அறநூறு காலகட்டம் தான். இந்த பேர் எதுலேருந்து வந்ததுன்னா வேதங்கள் அப்படிங்கிறதுலேருந்து தான் இந்த பேர் வந்துச்சு. அப்போது வேதம் இருந்ததுனால அந்த பெயர். அழித்து எரித்து சாகுபடி செய்யும் வேளாண் முறை அப்படின்னா ஒரு இடத்துல போயிட்டு அங்கே இருக்க மரம் செடி கொடி எல்லாத்தையும் வெட்டி எரிச்சிட்டு அந்த இடத்துல வேளாண்மை பண்ணுவாங்க. அந்த இடத்துல ஓரளவு சத்து குறையிற மாதிரி தோணும் போது அந்த இடத்த விட்டுட்டு மறுபடியும் வேறு இடத்துல போய் அதே ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. காலம் என்ன, வேத காலத்துக்கான காலம் என்னென்னா வட இந்திய பகுதி காலப்பகுதி வந்து இரும்பு காலம்னு சொல்கிறாங்க வேத காலத்தை. இது காலம் ஏற்கனவே பார்த்தோம், ஆயிரத்தி ஐநூறு டு அறநூறு. இதுக்கான சான்று கேட்டாங்கன்னா வேத இலக்கியம் தான் சான்று. வேத காலத்தை என்னன்னு சொல்கிறோன்னா கிராம நாகரீகம்னு சொல்கிறோம். அடுத்து நான்கு வேதங்கள் இருந்திருக்கு. என்னென்ன அப்படின்னா ரிக், யஜூர், சாம, அதர்வன. ரிக், யஜூர், சாம, அதர்வன வேதங்கள்னு நான்கு வேதங்கள் இருந்திருக்கு. இது சிக்ஸ்த்துங்கிறதுனால ரொம்ப பேசிக்காக இருக்கும். இந்தியாவோட தேசிய குறிக்கோள் என்னன்னு கேட்பாங்க, சத்தியமேவ ஜெயத்தே அப்படின்னா வாய்மையே வெல்லும். இது எங்கேருந்து எடுத்தாங்க அப்படின்னா முண்டக உபநிடதத்துலேருந்து எடுத்திருக்காங்க. அடுத்து வேத காலத்தோட வகை ரெண்டாக பிரிக்கிறாங்க, தொடக்க காலம், பின் வேத காலம். தொடக்க காலத்துக்கு இன்னொரு பேர் தான் ரிக் வேத காலம். இது ஆண்டு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு டு ஆயிரம். பின் வேத காலம் கேட்டாங்கன்னா ஆயிரம் டு அறநூறு தான் வந்து பின் வேத காலம். தொடக்க காலம் தான் ரிக் வேத காலம். சபா அப்படின்னா மூத்தோர்களை கொண்ட மன்றம். சமிதி அப்படின்னா மக்கள் எல்லாருமே இருக்கிற மன்றம் தான் வந்து சமிதி. இது நிறைய தடவை கேட்டிருக்காங்க. பாலி அப்படின்னா என்னென்னா அது ஒரு டேக்ஸ், வரி. அது அது என்னென்னா விவசாயம் பண்ணாலும் சரி, கால்நடை வச்சுருந்தாலும் சரி, உங்களோட பங்குல உங்களோட மகசூலில் ஆறில் ஒரு பங்கை அரசாங்கத்துக்கோ இல்லை ராஜாவுக்கோ கொடுத்துடணும். ஆக்சுவலாக பாலினா வரின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஆறில் ஒரு பங்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ரிக் வேதகால மக்கள் அறிந்திருந்த உலோகங்கள் கேட்குறாங்க. மூணு நாலு, தங்கம், இரும்பு, தாமிரம், செம்பு. தங்கம்னா ஹிரண்யா, இரும்புனா ஷியாமா, தாமிரம் செம்புனா அயாஸ். அயாஸ்னா தாமிரம் செம்பு. பெருங்கற்காலத்தை தான் வந்து இரும்பு காலம்னு சொல்கிறோம். ஏன் இதை பெருங்கற்காலம் சொல்கிறோம் அப்படின்னா பாருங்கள், மெகலத்திக் மெகாலத்திக் அப்படிங்கிறது தான் வந்து மெகலத்திக் ஏஜ் அப்படின்னு அழைக்கப்படுது. மெகலத்திக் அப்படிங்கிற கிரேக்க சொல்லுக்கு மெகா அப்படின்னா பெரியன்னு பொருள், லித்திக் லித் அப்படின்னா கல்லுன்னு பொருள். மெகா லித் பெரிய கல், அவ்வளோதான். இறந்தவர்களை புதைக்கும் போது அது மேலே பெரிய கற்பலகையை மூடி வச்சாங்க. அதனால தான் இதுக்கு பெருங்கற்காலம்னு பேர். இதுக்கு இன்னொரு பேர் தான் வந்து இரும்பு காலம். அவங்க மேலே பெரிய கற்பலகையை மூடி வச்சாங்க, அதனால தான் இது பெருங்கற்காலம். அடுத்து இந்தியாவிலேருந்து ரோமுக்கு என்ன ஏற்றுமதி செய்யப்பட்டது, எந்த துறைமுகத்துலேருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டது, அதுக்கான குறிப்பு எந்த நூலில் இருக்குன்னு கேட்பாங்க. தீபகற்ப இந்தியாவிலேருந்து ரோமுக்கு எஃகு ஏற்றுமதி செய்யப்பட்டது. இது அலெக்சாண்டிரியா துறைமுகத்திலேருந்து ஏற்றுமதி பண்ணாங்க. எங்கே இடம்பெற்றிருக்கு அப்படின்னா பெரிபிளஸில் குறிக்கப்பட்டிருக்கு. அடுத்து தமிழ்நாட்டில் பெருங்கற்கால நினைவு சின்னங்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. ஸ்டேட்மெண்ட் கேள்வியாக கேட்பாங்க. பெருங்கற்கால புதைப்பு முறையை பின்பற்றினது யார், அவங்க எந்த மாதிரியான அறிவை பெற்றிருந்தாங்க அப்படின்னா புதிய கற்கால கடைப்பகுதியில் வாழ்ந்த மக்கள் தான் வந்து பெருங்கற்கால புதைப்பு முறையை பின்பற்றினாங்க. அப்படின்னா பெரிய மண்பாண்டத்தில் இறந்தவங்க அவங்களோட பயன்படுத்தின பொருள் எல்லாத்தையும் போட்டு அதை புதைச்சி வச்சாங்க. இவங்க வந்து இரும்பு பற்றின பெரிய அறிவு பெற்றிருந்தாங்க, கூடி வாழ்கிற சமூகமாக இருந்தாங்க. இதே மாதிரி இன்னொன்று தான் வந்து கற்திட்டை. இதில் என்னென்னா இறந்தவர்கள் புதைத்த இடத்துல ரெண்டு பக்கமும் செங்குத்தா பில்லர் மாதிரி கல்லை நட்டு அது மேலே பெரிய இரும்பை கற்பலக படுக்கையை வச்சுருந்தாங்க. இதை தான் வந்து கற்திட்டைங்கிறோம். இது எங்கெங்கே இருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். கற்திட்டை வீரராகவபுரம் காஞ்சிபுரம் மாவட்டம், கும்மாள மருதுப்பட்டி திண்டுக்கல் மாவட்டம், நரசிங்கம்பட்டி மதுரை மாவட்டம், நரசிங்கம்பட்டி மதுரை மாவட்டம். அடுத்து நினைவு கற்கள். நினைவு கற்கள்னா அப்படியே வெறும் பில்லர் மாதிரி நெட்டு நட்டு வைப்பாங்க. பிரிட்டானியா மொழியில் மென் என்றால் கல், கிர் என்றால் நீளமான அப்படின்னு பொருள். ஒரே கல்லிலான இத்தூண் வந்து இறந்தோரின் நினைவாக செங்குத்தாக நடப்பட்டிருக்கு. இது எங்கெங்க இருக்குது அப்படின்னா மென்ஹீர் அப்படின்னு சொல்கிறோம். மென்ஹீர்னா நினைவு கற்கள். திருப்பூர் மாவட்டம் சிங்கரிபாளையம், சிங்கரிபாளையத்துலேயும் தேனி மாவட்டம் வேம்பூர் ஆகிய இடத்துலையும் இது இருக்குது. இது இல்லாமல் இன்னும் சில இடங்கள்லையும் இந்த மாதிரி கற்திட்டை இருக்குது. எங்கன்னா உப்பாற்றின் இரு கரைகளிலும் பழங்கால வாழ்விடங்கள் இருந்ததை சுட்டி காட்டுது. மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டியிலையும் ஈரோடு மாவட்டம் குமரிக்கல் பாளையத்திலையும் கொடுமணல்லையும் இது போன்ற நினைவு தூண்கள் இருக்குது. நினைவு தூண்னா மென்ஹீர். அது எங்கே உள்ளது? பிரிட்டானிய மொழியில் மென்ஹீர். அடுத்து நடுக்கற்கள். இறந்து போனவங்க அவங்க வீர சாகச செயல் செஞ்சாங்க, அடுத்தவங்களுக்கு மதிப்பாக இருக்கிற மாதிரி இறந்தவங்களுக்கு இந்த மாதிரி அதாவது விலங்குலேருந்து காப்பாற்றினாங்க, அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து இவங்களோட நினைவாக தான் வந்து இதை நடுறாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனிக்கு அருகேயே உள்ள மானூர், திண்டுக்கல் பழனி மானூரில் இருக்குது. தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளானாங்கோட்டை, தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளானாங்கோட்டை, திண்டுக்கல் மாவட்டம் புலிமான் கொம்பை. திண்டுக்கல்லே ரெண்டு இடம், மானூர், புலிமான் கொம்பை. அடுத்து வெள்ளானாங்கிறது வந்து தூத்துக்குடி மாவட்டம். இந்த இடத்துலலாம் வந்து நடுக்கற்கள் இருக்குது. இந்த பிளேஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா படிச்சுக்கோங்க, திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணுங்கள்.
அடுத்து சமணம். சமணம் அப்படிங்கிற சொல் வந்து ஜினா ஜினா அப்படிங்கிற சமஸ்கிருத சொல்லேருந்து தான் வந்தது. சமணம் சமஸ்கிருதம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதன் பொருள் என்னன்னா தன்னையும் வெளியுலகத்தையும் வெல்வது, எல்லாத்தையும் ஜெயிக்கிறது தான் வந்து சமணம். ஜினா அப்படின்னா வெற்றி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வர்த்தமானர். வர்த்தமானர்னா மகாவீரரோட இயற்பெயர் வர்த்தமானர். இவர் எங்கே பிறந்தாரு அப்படின்னா வைஷாலிக்கு அருகே உள்ள குந்த கிராமம். எங்க இருக்குன்னா பீகார்ல இருக்கு வைஷாலி. பெற்றோர் வந்து சித்தார்த்தர், திரிசாலா தான் வந்து பெற்றோர்கள். இறப்பு வந்து பவபுரிங்கிற இடம் பீகார்ல இறந்தாங்க. அடுத்து கர்ம வினை என்ன அப்படின்னா என்னன்னா இந்த பிறவியில ஒருவர் செய்யும் செயல்கள் தான் அவருடைய இல்லை அவளுடைய இந்த பிறவியின் பிற்பகுதியில நம்மளோட லாஸ்ட் கட்டத்துலையும் அடுத்த பிறவியிலும் நம்ம வாழ போறதை தீர்மானிக்குது அப்படின்னு ஒரு நம்பிக்கை தான் கர்ம வினை. மகாவீரரோட தலைமைச் சீடர் யாருன்னு கேட்பாங்க, கௌதம சுவாமி. கௌதம சுவாமி இவர் தான் வந்து மகாவீரரோட போதனைகளை தொகுத்து அதனோட பெயர் என்னன்னு வச்சாருன்னா ஆகம சித்தாந்தம் அப்படின்னு தொகுத்தது யாருன்னா கௌதம சுவாமி. இவர் தான் வந்து மகாவீரரோட தலைமை சீடர். அடுத்து மோட்சம் என்பது பிறப்பு மற்றும் இறப்பின் சுழற்சியிலிருந்து விடுதலை வாங்கிட்டு போகிறது தான் வந்து மோட்சம். அடுத்து அடுத்து புத்தர். அவரோட இயற்பெயர் வந்து சித்தார்த்தா. பிறந்தது லும்பினி அப்படிங்கிற தோட்டம், நேபாளத்தில் பிறந்தார். பெற்றோர் சுத்தோதனா மாயாதேவி. சுத்தோதனா மாயாதேவி. இறப்பு வந்து குஷி நகரம் உத்தரப்பிரதேசத்தில் இறந்துட்டாரு. ஒவ்வொரு வார்த்தையும் எதை குறிக்குதுன்னு கொடுத்துருக்காங்க. சைத்தியம் அப்படின்னா ஒரு பௌத்த கோவில், அது தியானக்கூடமாகவும் இருக்குது. விகாரைகள் அப்படின்னா மடாலயங்கள், துறவிகள் வாழ்கிற இடம் தான் வந்து விகாரைகள். ஸ்தூபி அப்படிங்கிறது ஒரு கோயில் இல்லைன்னா நினைவு சின்னம். ஏன்னா புத்தருடைய உடல் உறுப்புகள் எஞ்சிய பாகங்கள் மீது தான் அதை கட்டப்பட்டதாக நம்புறாங்க. அதனால இது நினைவு சின்னம். ஸ்தூபி அப்படிங்கிறது புத்தரோட நினைவு கோயில்னு கூட சொல்லலாம். அடுத்து புத்த மதம் ரெண்டா பிரியுது. என்னென்னா ஹீனயானம், மகாயானம். இவங்க என்ன பண்ணாங்க, இவங்க என்ன பண்ணாங்கன்னு பார்க்கலாம். ஹீனயானம் இருக்கிறவங்க வந்து புத்தரோட சிலைகளையோ உருவங்களையோ படங்களையோ வணங்க மாட்டாங்க. புத்தரோட உருவங்களை வணங்குறவங்க வந்து மகாயானம். மகா தான் வந்து வணங்குவாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மிக எளிமையாக இருப்பாங்க ஹீனயானத்தில். விரிவான சடங்குகளை பின்பற்றுவாங்க மகாயானத்தில். தனி மனிதர்கள் முக்தி அடைகிறது தான் தங்களோட நோக்கமாக இருந்தாங்க ஹீனயானத்தில். ஆனால் எல்லாருமே முக்தி படணும் அப்படிங்கிறது தான் வந்து மகாயானத்தோட நோக்கம். பிராகிருத மொழியை தான் பயன்படுத்தினாங்க ஹீனயானத்தில். சமஸ்கிருத மொழியை பயன்படுத்தினவங்க வந்து மகாயானம். ஹீனயானம் வந்து தேவ தேரவாதம் அப்படின்னு அழைக்கப்படுது. தேரவாதம்னு அழைக்கப்பட்டது வந்து ஹீனயானம் ரொம்ப முக்கியம். இதில் வந்து இலங்கை, மியான்மர் மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் இதெல்லாம் பரவி இருந்துச்சு. அதே மாதிரி மகாயானம் வந்து ஆசியா, திபெத், சீனா மற்றும் ஜப்பான் நாடுகளில் பரவி இருந்தது. மத்தியம வழி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மத்தியம வழின்னா என்னன்னு கேட்குறீங்களா? இடைவெளி அடுத்து சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, சுவரோவியங்கள். மகாராஷ்டிரா மாநிலத்தில் அவுரங்காபாத்தில் உள்ள அஜந்தா குகைகளில் ஜாதக கதைகள் சித்தரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து மத்தியம வழி. இது பாருங்க, இடைவெளி அப்படின்னா உலக சுகங்களின் மீது தீவிரமான பற்று கிடையாது. அதே சமயம் கடுமையான தவ வாழ்க்கையும் மேற்கொள்ள மாட்டாங்க. இதுதான் வந்து இடைவெளி அப்படின்னு அர்த்தம். மத்தியம வழினாலும் இடைவெளினாலும் மத்தியம வழி ஏற்றுக்கொள்ளப்பட்டது மகாயானத்தில்.
பாருங்க, சமண பௌத்த ஒற்றுமைகள் ஒற்றுமைகள் சொல்கிறாங்க. மகாவீரர் புத்தர் ரெண்டு பேருமே அரச குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். இருந்தாலும் அவங்க அரச குடும்பத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு துறந்து வந்து வாழ்க்கையை தேர்வு செஞ்சாங்க. வேதங்களை ஆதிக்கத்தை மறுத்தாங்க, வேதங்களோட ஆதிக்கத்தை மறுத்தாங்க. மக்கள் பேசின மொழியிலேயே அவங்களோட கொள்கைகளை போதிச்சாங்க. அனைத்து சாதியினரையும் பெண்களையும் சீடர்களாக ஏற்றுக்கிட்டாங்க. இரத்த பலியை எதிர்த்தாங்க. கர்மா அப்படிங்கிற கோட்பாட்டை ரெண்டு பேருமே ஏற்றுக்கிட்டாங்க. மத சடங்கு நடத்துறது மூலம் முக்தி அடைய முடியும் அப்படிங்கிறதுக்கு மாறா சரியான நடைமுறையை பின்பற்றினாலே முக்தி அடையலாம் அப்படிங்கிறத ரெண்டு பேருமே ஒத்துக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள வேற்றுமைகள் பாருங்க. சமணம் தீவிரமான துறவரத்தை பின்பற்றுச்சு, ஆனால் பௌத்தம் இடைப்பட்ட வழியை தான் பின்பற்றுச்சு. இந்தியாவில் மட்டும்தான் சமணம் இருந்துச்சு, ஆனால் பௌத்தம் உலகத்தில் எல்லா பகுதியிலையும் பரவி இருந்துச்சு. கடவுள் இருப்பதாக சமணம் நம்பலை, ஆனால் ஒவ்வொரு உயிரிலும் ஆன்மா இருக்கிறத நம்பு. பௌத்தத்தில் அனாத்மா அப்படிங்கிற எல்லையற்ற ஆன்மா இருக்கிறதாவும் அனித்யா அப்படிங்கிற நிலையாமை கருத்தையும் அழுத்தம் கொடுத்துருக்கு பௌத்த சமயம். அடுத்து பௌத்த சமய மாநாடுகள். முதலாவது ராஜகிருதம், அடுத்து வைசாலி, மூன்றாவது பாடலிபுத்திரம், நான்காவது காஷ்மீர். ராஜா வைசாலியை பார்த்து பாட்டு பாடி காஷ்மீர் கூட்டு போயிட்டாரு, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜாதக கதைகள் பற்றி பார்க்கலாம். இது வந்து புகழ்பெற்றது. புத்தர் முந்தைய பிறவிகளில் மனிதராகவும் விலங்காகவும் இருந்ததை குறித்த கதைகள் தான் இது. இது வந்து அறநெறிகளை கூறுது. ஒரு கதை கொடுத்துருக்காங்க, மரங்கொத்தி பறவையும் சிங்கமும் அப்படிங்கிற கதை. இதில் ஃபினிஷிங் தான் ரொம்ப முக்கியம். ஒரு தடவை மரங்கொத்தி பறவை வந்து சிங்கத்துக்கு ஹெல்ப் பண்ணுது. சிங்கம் காட்டெருமையை சாப்பிடும்போது அதோட தொண்டைக்குள்ளே எலும்பு மாட்டிக்குது. அதை எடுக்க முடியாமல் சிங்கம் கஷ்டப்படும் போது மரங்கொத்தி பறவை ஹெல்ப் பண்ணுது. எப்படின்னா, நான் வந்து உன் தொண்டையில் போயிட்டு எலும்பை எடுக்கும்போது நீ என்னை சாப்பிட்றக்கூடாது அப்படிங்கிற வாக்குறுதியை வாங்கிக்கிட்டு போய் ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி சிங்கமும் சாப்பிடலை, எலும்பையும் எடுத்துடுது. நன்றி சொல்லிட்டு சிங்கம் போயிடுது. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து சிங்கத்துக்கு நிறைய சாப்பாடு கிடைக்கும்போது எனக்கு கொஞ்சம் சாப்பாடு கூட, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண அப்படின்னு ம மரங்கொத்தி பறவை வந்து கேட்குது. அதுக்கு சிங்கம் பயங்கர டென்ஷன் ஆகி, நான் எதுக்கு உனக்கு ஹெல்ப் பண்ணோம், அன்னைக்கு நான் உனக்கு பெரிய ஹெல்ப் பண்ணனே அதே பெரிய விஷயம், இதுக்கு மேலே நீ என்கிட்ட ஹெல்ப் வேற கேட்குறியா அப்படிங்குது. அன்னைக்கு என்ன ஹெல்ப் பண்ணுச்சுன்னு மரங்கொத்திக்கு ஒன்றும் புரியல. ஆமாம், நான் அன்னைக்கு உன்னை சாப்பிடாம விட்டேன்ல, அதே நான் பண்ண பெரிய ஹெல்ப்பு அப்படின்னு சொல்லுது. மரங்கொத்தி பறவை தனக்கு தானே பேசிக்குது ஃபினிஷிங்கில். இதான் ரொம்ப முக்கியம். தகுதியற்ற இந்த ஜென்மத்துக்கு உதவி செஞ்சது என்னோட தவறு, அதனால இந்த மாதிரி தகுதியற்ற ஒருவரின் மேலே கோபம் கொள்றதையோ வருத்தம் அடையிறதையோ எந்த பயனும் இல்லை. கோபமும் படாதீங்க, வருத்தமும் படாதீங்க, அப்படியே அவங்கள விட்டுருங்க அப்படிங்கிறோட கதையில் உங்கள் வாழ்க்கைக்கும் யூஸ் ஆகும், பயன்படுத்திக்கோங்க. கனானா என்ன, அது எந்த மக்கள் வாழ்ந்தாங்க, அதை யார் பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கனா அப்படின்னா சரிசமமானு பொருள், சங்கா அப்படின்னா மன்றம். சரிசமமான அந்தஸ்தை கொண்ட மன்றம் தான் வந்து கனா சங்கம். இது வந்து சிறிய நிலப்பகுதியில் இருக்கிற மக்களை மேட்டுக்குடி மக்களை வச்சு குழுவால் ஆளப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கனா சங்கம் என்ன மரபை பின்பற்றுச்சு அப்படின்னு கேட்பாங்க.
சமத்துவ மரபுகளை பின்பற்றினது தான் வந்து கணா சங்கம். சங்கம் கணானாலே சமத்துவம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து முடியாட்சி அரசு அப்படின்னா ஒரு நிலப்பகுதியை அரசனோ அரசியோ ஆள்வாங்க. அந்த குடும்பமே தொடர்ந்து ஆட்சி பண்ணிட்டு வந்தால் அது வந்து அரச வம்சமாக மாறிடும். முடியாட்சி எந்த இதை பின்பற்றுச்சு அப்படின்னா வைதிக வேத முறைகளை முடியாட்சி அரசு பின்பற்றுச்சு. அடுத்து மகாஜனபதங்கள் அப்படின்னா என்னென்னா மகாஜனபதங்கள் பதினாறு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது குரு பாஞ்சாலம், அங்கம், மகதம், வஞ்சி, காசி, மல்லம், கோசலம், அவந்தி, சேதி, வத்சமா, மத்தியசம், சூரசேனம், அஸ்மகதம் அஸ்மகதம், காந்தாரம் மற்றும் காம்போஜம். வேறுபட்டது எதுன்னு கேட்பாங்க, அதில் கூட இது வந்துடும். இதை கரெக்டாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நாலந்தா யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னம். நாலந்தா வந்து பண்டைய மகத நாட்டில் இருந்த பௌத்த மடாலயம் தான் வந்து நாலந்தா. இங்கே வந்து குப்தர்கள் காலத்தில் இது ரொம்பவும் புகழ்பெற்ற கல்வி மையமாக இருந்துச்சு. நாலந்தா அப்படிங்கிறது ஒரு சமஸ்கிருத சொல். நா அலம் தா அப்படிங்கிறது தான் இதோட மூன்று வார்த்தையோட பொருள். இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா வற்றாத அறிவை அளிப்பவர் அப்படின்னு தான் பொருள். அடுத்து மெகஸ்தனிஸ் யார், அவர் எங்கேருந்து வந்தார், அவர் எத்தனை வருஷம் இங்கே இருந்தார், அவர் எழுதின நூல் என்ன, அவர் எழுதின நூலை வச்சு நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்குது. அவர் கிரேக்க ஆட்சியாளர் செலுக்கஸ் நிக்கோடரின் தூதுவர் தான் வந்து மெகஸ்தனிஸ். சந்திரகுப்த மௌரியரோட அரசவையில் பதினான்கு வருஷம் இருந்திருக்காரு. அவர் எழுதிய நூல் தான் வந்து இண்டிகா. இந்த நூல் மூலியமா மௌரிய பேரரசை பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு முக்கிய சான்றாக இருக்கு. பாடலிபுத்திரத்தின் பிரம்மாண்டம். மௌரிய பேரரசின் மாபெரும் தலைநகரான பாடலிபுத்திர நகருக்கு அறுபத்தி நாலு நுழைவாயில்களும் ஐநூற்றி எழுபது கண்காணிப்பு கேமராக்களும் இருந்திருக்கு. அதாவது கண்காணிப்பு கோபுரங்கள் இருந்திருக்கு. அறுபத்தி நாலு என்ட்ரன்ஸு, ஐநூற்றி எழுபது கண்காணிப்பு கோபுரங்கள் இருந்திருக்கு. அதே மாதிரி அடுத்து அசோகரை பற்றி சொல்கிறாரு ஹெச்ஜி வெல்ஸ். என்ன சொல்கிறாரு அப்படின்னா அசோகர் ஒரு பிரகாசமான நட்சத்திரம் போல இன்று வரை ஒளிர்கிறார்னு சொல்லியிருக்காரு ஹெச்ஜி வெல்ஸ், வரலாற்று அறிஞர். இதை கண்டிப்பாக கேட்பாங்க. ஹெச்ஜி வெல்ஸ் தான் சொல்லியிருக்காரு. சிங்கமுகத்தூண் இதுவும் வந்து அசோகரோட தான். சாரநாத்தில் உள்ள அசோகருடைய தூணின் சிகரப்பகுதியில் அமைந்துள்ள வட்ட வடிவ அடிப்பகுதியில் உள்ள சக்கரம் வந்து இந்திய தேசிய கொடியில மைய சக்கரமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. இதான் வந்து சிங்கமுகத்தூண். இது வந்து அசோகருடையது, சாரநாத் தூணில் உள்ளது. அசோகரோட கல்வெட்டுல எந்தெந்த ஏரியால எந்தெந்த எழுத்தை யூஸ் பண்றாங்க? சாஞ்சியில வந்து பிராமி, காந்தகர் காந்தகர்ல வந்து கிரேக்கம் மற்றும் அராபிக், வடமேற்கு பகுதிகளில் வந்து காரோஸ்தி காரோஸ்தி வந்து வடமேற்கு. பேராணைனா என்னன்னு கேட்பாங்க. அரசர் இல்லைன்னா உயர் பதவியில் இருக்கிறவங்களால வெளியிடப்பட்ட ஆணை அல்லது பிரகடனம் தான் வந்து பேராணை. சுதர்சனா அப்படிங்கிற ஏரி உருவாக்குனதை பற்றி ஒரு கல்வெட்டு சொல்லுது. அது பேர் தான் வந்து ருத்ரதாமனின் ஜுனாகத் ஹிர்னார் அப்படிங்கிற கல்வெட்டு. இது வந்து சுதர்சனா அப்படிங்கிற ஏரி உருவாக்கப்பட்டதையும் இதற்கான பணியை சந்திரகுப்த மௌரியர் தான் தொடங்கினாரு. இந்த பணியை முடித்தது அசோகர் காலத்தில் தான் இந்த பணி முடிஞ்சது. எதை வேணால் கேள்வியாக கேட்கலாம்.
அடுத்து முக்கிய ஏற்றுமதி பொருட்கள், இறக்குமதி பொருட்கள். நறுமண பொருட்களை ஏற்றுமதி செஞ்சு குதிரைகளை இறக்குமதி பண்ணியிருக்காங்க. முத்துக்களை ஏற்றுமதி செஞ்சு தங்கத்தை இறக்குமதி பண்ணியிருக்காங்க. வைரங்கள், பருத்தி இழைகள் இதெல்லாம் ஏற்றுமதி பண்ணி கண்ணாடி பொருட்களை இறக்குமதி பண்ணியிருக்காங்க. தந்தத்திலான பொருட்களை கொடுத்து மெல்லிய நூலாலான கைத்தறி துணியை வாங்கியிருக்காங்க. சங்குகள், சிப்பிகள் இதெல்லாம் கூட கொடுத்துருக்காங்க. அதுக்கு பதிலுக்கு லினன், மெல்லிய துணி இதெல்லாம் வாங்கியிருக்காங்க. யக்ஷன் அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க. இது வந்து நீர் வளம், மரங்கள், காடு, காட்டு சூழல் எல்லாத்தோடையும் தொடர்புடைய கடவுள் பேர் தான் யக்ஷன். இதோட பெண் தெய்வம், ஒய்ஃப் பேர் வந்து யக்ஷி. யக்ஷன், யக்ஷி ரெண்டுமே வந்து கடவுளோட பேர். யக்ஷாவின் பெண் வடிவம் தான் வந்து யக்ஷி. இவங்க தான் அந்த சிலை, பார்த்துக்கோங்க. அடுத்து ராஜகிரதம் அப்படிங்கிறது வந்து இப்போ ராஜ்கீர்னும், பாடலிபுத்திரம் வந்து பாட்னாவாகவும், கலிங்கா அப்படிங்கிற போர் வந்து கலிங்காங்கிற இடம் வந்து ஒடிசாவாகவும் மாறி இருக்கு. அடுத்து ரெண்டு இடம் கொடுத்துருக்காங்க. சீன பெருஞ்சுவரும் ஒலிம்பியாவில் இருக்கிற ஒரு இடமும் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு சீன பெருஞ்சுவர் பார்க்கலாம். இது பழங்காலத்தில் கட்டப்பட்ட தொடர்ச்சியான பல கோட்டை சுவர் தான் இது. இதை தான் வந்து குன்சி ஹங் அப்படிங்கிற பேரரசர் வந்து தனது பேரரசில் வட எல்லையை பாதுகாக்கிறதுக்காக கிமு மூன்றாம் நூற்றாண்டில் இந்த சுவரெல்லாம் இணைச்சார். அதனால குன்சி ஹங்க் அப்படிங்கிறது தான் வந்து சீன பெருஞ்சுவரை கட்டினார். ஒலிம்பியாவில் உள்ள ஜியாஸ், கிரேக்க நாட்டில் இருக்கிற ஒலிம்பியாங்கிற இடத்துல ஐந்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோயில் தான் இது. ஜியாஸுங்கிற கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுச்சு. இது பண்டைய உலகில் ஏழு அதிசயங்களில் ஒன்றாக இருக்குது. பண்டைய உலகின் ஏழு அதிசயங்களில் ஒன்று எது அப்படின்னு கேட்கலாம். அது ஒலிம்பியாவின் ஜியாஸ். ஒரு தலை சிறந்த நாடு எப்படி இருக்கும் அப்படின்னு கேள்வி கேட்டால் என்ன சொல்லுவீங்க? கேடெரியா கெட்ட இடத்தும் வளங்குன்றா நாடென்ப நாட்டின் தலை. கெடுதலே அறியாத ஒரு நாடு, அப்படியே ஒரு வேளை கெடுதல் நடந்தால் கூட தன்னை தானே சரி பண்ணிக்கிற அளவில் இருக்கிற ஒரு நாடு தான் வந்து இருக்கிற நாட்டிலே தலை சிறந்த நாடாம். அப்போ இந்தியா ஒரு தலை சிறந்த நாடு தான் இல்லை. கொரோனா வந்தப்போ கூட தன்னை தானே சரி பண்ணிக்கிச்சுல்ல. இந்த குறளுக்கு நம்ம நாடும் பொருந்தும். ஒரு பொருளின் பயன்பாட்டினை கண்டறிந்த பின்புதான் அப்பொருள் வளமாக மாறுகிறதா அப்படின்னே நம்ம சொல்ல முடியும். மனிதனோட தேவை வந்து நாளுக்கு நாள் மாறிக்கிட்டே இருக்குது. அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி அந்த வளம் பயன்பட்டாதான் அது வந்து வளமா இல்லையா அப்படிங்கிறதையும் முடிவு பண்ண முடியும். ஒரு பொருள் வந்து வளமாக மாறுறதுக்கான காரணங்கள் ரெண்டு. ஒன்று தொழில்நுட்பம், இன்னொன்று டைம், காலம். நிலக்கரியும் பெட்ரோலும் குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்போ அதுக்கு பதிலாக நம்ம சூரிய தகடுகளை பயன்படுத்துகிறோம். சூரிய ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றுறோம். இது வந்து ஒரு சிறந்த உதாரணம். அடுத்து கடல் ஈஸ்ட்டை பற்றி கொடுத்துருக்காங்க. மரைன் ஈஸ்ட், நிலப்பரப்பில் இருக்கிற ஈஸ்ட்டை விட கடலில் இருக்கிற ஈஸ்ட் வந்து ரொட்டி தயாரிக்கிறதுக்கு, மது வடித்தல், திராட்சை ரசம் செய்கிறதுக்கு, உயிரி எத்தினால் தயாரிக்கவும் மருத்துவத்துக்கும் பயன்படுது. மருத்துவ புரதம் தயாரிக்க கடல் ஈஸ்ட் பயன்படுதுங்கிறத கொடுத்துருக்காங்க. உலகின் பெரும் மருந்தகம் எதுன்னு கேட்பாங்க. வெப்பமண்டல மலைக்காடுகள் தான். ஏன்னா இந்த பகுதியில் இருக்கிற தாவரங்களில் இருபத்தைந்து சதவீதம் வந்து மருத்துவ குணம் கொண்டது. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சின்கோனா அப்படிங்கிறது. அடுத்து ஸ்பெர்ம் திமிங்கலம். ஸ்பெர்ம் திமிங்கலம் வந்து திமிங்கல புனுகு அப்படின்னு சொல்கிறாங்க. திமிங்கலத்துலேருந்து எடுக்கிறாங்க. ஒரு பவுண்டு, அதாவது point four five four gram வந்து திமிங்கல புனுகோட விலை வந்து அறுபத்தி மூவாயிரம் அமெரிக்க டாலராம். இதில் வாசனை திரவியங்கள் தயாரிக்கிறாங்க. இந்த அறுபத்தி மூணாயிரம் டாலரை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பவுண்டு ஸ்பெர்ம் திமிங்கல புனுகு அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப காஸ்ட்லியான பொருள் திமிங்கல புனுகு. அடுத்து தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற விராலிமலையின் மயில்களுக்கான சரணாலயம் இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது விராலிமலை. பாருங்கள், தாமரை, ஆலமரம், மாம்பழம் இதெல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நம்ம சின்னமாக எடுத்துக்கிட்டோம். இது தாமரை, ஆலமரம், மாம்பழம். தாமரைப்பூ, ஆலமரம், மாம்பழம் இது மூணும் ஐம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. மயில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. மயில் வந்து மூன்று எழுத்து இருக்குல்ல, அதனால அறுபத்தி மூணு. புலி வந்து எழுபத்தி மூணு. அடுத்து பத்து வருஷம் கழித்து புலியை எடுத்துக்கிட்டோம். ரெண்டாயிரத்தி பத்தில் தான் வந்து யானையை எடுத்துக்கிட்டோம். யானை ரெண்டாயிரத்தி பத்து. கங்கை ஆறு ரெண்டாயிரத்தி எட்டு. நடுவில் ரெண்டு ஆறு ஓடுதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு எட்டு, நடுவில் ரெண்டு ஆறு, அதான் கங்கை ஆறு ரெண்டாயிரத்தி எட்டு. லாக்டோபெசிலஸ் வந்து பன்னெண்டு, பே பன்னெண்டு, பெசிலஸ் பன்னெண்டு. ஆற்று ஓங்கிலும் யானையும் சேமு ரெண்டாயிரத்தி பத்து. யானை மாதிரியே தானே இருக்குது ஆற்று ஓங்கில், அதனால ரெண்டாயிரத்தி பத்து. பெசிலஸ் பன்னெண்டு, மாம்பழம் ஐம்பதுன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். தாமரை, ஆலமரம், மாம்பழம் மூணுமே வந்து ஐம்பது. ராஜநாகமும் வந்து நம்மளோட தேசிய ஊர்வனவாக சேர்த்துருக்காங்க. விலங்கு, மாநில விலங்கு வரையாடு. பறவை வந்து மரகத புறா. மலர் வந்து செங்காந்தல் மலர். மாநில மரம் பனைமரம். இந்தியாவோட தேசிய கொடியை ஆந்திராவை சேர்ந்த பிங்காலி வெங்கைய நாயுடு அப்படிங்கிறவர் தான் வடிவமைச்சார். பிங்காலி வெங்கைய நாயுடு. விடுதலை இந்தியாவில் முதல் தேசிய கொடி தமிழ்நாட்டில் உள்ள குடியாத்தத்தில் தான் நெய்யப்பட்டது. வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் தான் குடியாத்தத்தில் தான் வந்து முதல் கொடி நெய்யப்பட்டது. இந்த கொடியை பண்டித ஜவஹர்லால் நேரு வந்து பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் செங்கோட்டையில் ஏற்றினார், ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து. இந்த கொடி தற்போது சென்னையில் உள்ள ஜார்ஜ் கோட்டை மியூசியத்தில் இருக்குது. ஜார்ஜ் கோட்டை மியூசியத்தில் தான் வந்து இப்போ இருக்குது. திருப்பூர் குமரன் பற்றி பார்க்கலாம். இவரை தான் வந்து கொடிக்காத்த குமரன் சொல்கிறோம். ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் தான் பிறந்தார். இவர் இல்லை இள வயதுலேருந்து விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் காந்தியை கைது பண்ணுறாங்க. அதை கண்டித்து எங்கே பார்த்தாலும் போராட்டம் நடக்குது. அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்ட திருப்பூர் குமரனை காவல்துறை கடுமையாக தாக்குது. அப்போ கூட அவர் கடுமையாக தாக்கி உயிரை விட்டுறாரு. அப்போ கூட அவர் கையில் இருந்த கொடியை விடாமல் க கெட்டியமாக பிடிச்சிருந்தாரு. அதனால் இவரை தான் நம்ம கொடிக்காத்த குமரன்னு அழைக்கிறோம். ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் பிறந்தவர். இவரோட இவரை நினைவு கூர்ற வகையால் இவரோட நூற்றாண்டில் அஞ்சல் தலை வெளியிடப்பட்டுச்சு. சாரநாத் தூணில் உள்ள நான்முக சின்னம், நான்முக சிங்கம் இருக்கு இல்லையா, அந்த சிங்கம் இப்போ எங்கே இருக்குன்னா அருங்காட்சியகம், சாரநாத் அருங்காட்சியகத்தில் தான் இருக்குது. அதே மாதிரி முத முதல்ல தேசிய கீதம் எங்கே பாடப்பட்டது? பத்தொம்போது பதினொன்று டிசம்பர் இருபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று டிசம்பர் இருபத்தி ஏழு கொல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் தான் அந்த பாட்டு முத முதல்ல பாடப்பட்டது. குடியரசு தினத்திலேருந்து மூணாவது நாள் தான் வந்து பாசறைக்கு திரும்பும் நிகழ்வு நடக்குது. இது ஜனவரி இருபத்தி ஒம்போது அன்னைக்கு.
தரைப்படை, கப்பற்படை, விமானப்படை இது மூணும் சேர்ந்த இசைக்குழுவினர் வந்து நிகழ்ச்சியை நடத்துவாங்க. அன்னைக்கு குடியரசுத் தலைவர் வந்து இதில் முதன்மை விருந்தினராக கலந்துப்பார். இந்த விழா அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு குடியரசுத் தலைவர் மாளிகை வந்து லைட்லாம் போட்டு அலங்கரிச்சிருப்பாங்க. என்னைக்கு? ஜனவரி டுவெண்ட்டி நைன் அன்னைக்கு தான் வந்து பாசறைக்கு திரும்பும் நிகழ்வு. டேட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ணல் அம்பேத்கர் தான் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார். பகுதி மூணுல இருக்கு அடிப்படை உரிமைகள் ஆறு. சம உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சுதந்திர சமய உரிமை, கலாச்சார மற்றும் கல்வி உரிமை, சட்டத்தின் மூலம் தீர்வு பெறும் உரிமை தான் வந்து ஆறு உரிமைகள். அடிப்படை உரிமைகள் மொத்தம் ஆறு. பகுதி மூணுல இருக்கு. பன்னெண்டுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அடுத்து அரசியல் அமைப்பு சட்ட வரைவு குழுவை பற்றி கொடுத்துருக்காங்க. Doctor sorry doctor B R Ambedkar, N Gopalaswami, K M Munshi, Syed Mohammad Saadulla, N Madhav Rao, T T Krishnamachari, Alladi Krishnaswamy, இவங்க எல்லாருமே லாயர்ஸு இவங்கெல்லாம் இருந்தாங்க. அந்த குழுவின் தலைவரான டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் தான் வந்து நமது அரசியல் சட்டத்தை உருவாக்க முதன்மை சிற்பியாக கருதப்படுறாரு. நமது அரசியல் சட்டம் உருவானப்ப முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு உறுப்பும் இருபத்தி ரெண்டு பகுதி எட்டு அட்டவணை இருந்துச்சு. ஆனால் இப்போது நானூற்றி நாற்பத்தெட்டு உறுப்பு, இருபத்தஞ்சி பகுதி, பன்னெண்டு அட்டவணை இருக்குது. அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் நூற்றி ஐந்து முறை இந்த சட்டத்தை திருத்தி எழுதியிருக்காங்க. அடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதி எங்கே இருக்குன்னா நாடாளுமன்ற நூலகத்தில் இருக்குது. அதை ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வச்சுருக்காங்க. இது இந்தி ஆங்கிலம் ரெண்டு வேர்ஷனில் இருக்குது. நாடாளுமன்ற லைப்ரரியில் இருக்குது. நுகர்வு பண்டம்னா என்னன்னா அன்றாட தேவையை பூர்த்தி செய்ய மக்கள் அங்காடியில் வாங்கி பயன்படுத்தும் பொருட்கள் தான் வந்து நுகர்வு பண்டங்கள். அரிசி, துணி, மிதிவண்டி இதெல்லாம் வந்து நுகர்வு பண்டங்கள்னு சொல்கிறோம். சேமிப்பு என்பது கையில் கிடைக்கும் வருமானத்தில் நுகர்வு செலவு போவை எதிர்கால தேவைக்காக ஒதுக்கி வைக்கிறது தான் சேமிப்பு. அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகி தோன்றது கிடம். தன் தன் செல்வத்தோட அளவு தெரியாமல் தெரிஞ்சு தான் வாழணும். அப்படி தெரியாமல் இஷ்டத்துக்கு செலவு பண்ணுறவங்க உண்மையில் நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் திடீர்னு அந்த லைஃபு கெட்டுடும் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லாமல் அழிஞ்சிரும் அப்படின்னு வார்னிங் கொடுக்குறாரு. முதல் நிலை தொழில்கள் கொடுத்துருக்காங்க. உணவு தேவைக்கு தொழில் உற்பத்திக்கும் தேவையான மூலப்பொருட்களை உற்பத்தி செய்கிறது தான் வந்து முதல் நிலை தொழில். மூலப்பொருளை அப்படியே டக்குன்னு நமக்கு கிடச்சிரும். வேளாண்மை, கால்நடை, மீன் பிடித்தல், சுரங்கத் தொழில், கனிகள், கொட்டைகள், பஞ்சு எடுக்கிறது, இது எல்லாமே வந்து முதல் நிலை தொழில்கள். இரண்டாம் நிலை தொழில்கள். முதல் நிலை தொழில்கள் மூலம் சேகரிக்கப்பட்ட மூலப்பொருட்கள்லேருந்து இயந்திரங்களை வச்சு நம்ம அன்றாட தேவைக்கான பொருட்களை உற்பத்தி செய்கிறது தான் வந்து இரண்டாம் நிலை தொழில்கள். இதை வந்து தொழில்துறை அப்படின்னு சொல்லுவோம். உற்பத்திக்கு தேவையான மூலப்பொருட்கள், மூலதனம், உடைமை ஆகியவற்றை அடிப்படையில் தொழில்கள் அமைக்கப்படும். வேளாண் அடிப்படை தொழிற்சாலை, பருத்தி, சர்க்கரை, உணவு பதப்படுத்துதல். காடு சார்ந்த தொழில் வந்து காகிதம், மரச்சாமான் கட்டுமானம், சிமெண்ட்டு, காகித தொழில், மரச்சாமான் கட்டுமான பொருள், சிமெண்ட்டு, இரும்பு, அலுமினிய தொழிற்சாலை, கடல் உணவு பதப்படுத்துகிற தொழிற்சாலை எல்லாமே வந்து ரெண்டாம் நிலை தொழில். அடுத்து மூன்றாம் நிலை. இப்போ நம்ம உற்பத்தி பண்ணுறோம் இல்லையா, எல்லா பொருளையும் கொண்டு போய் சேர்க்கிற வேலை தான் வந்து மூன்றாம் நிலை. இது வந்து சேவைத்துறை அப்படின்னு சொல்லுவாங்க. போக்குவரத்து, தொலைத்தொடர்பு, வர்த்தகம், வங்கி, ஆகாய போக்குவரத்து, கடல்சார் போக்குவரத்து, அஞ்சல், தொலைபேசி, அடுத்து பொருள்களை கொள்முதல் செஞ்சு விற்பனை செய்கிறது, வங்கி பரிமாற்றம், இது எல்லாமே வந்து மூன்றாம் நிலை தொழில்களை வரும். இதோட ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவத்துக்கான Box question முடியுது. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. நான் சொல்கிற ஒரு வார்த்தையை கேட்டு அது உங்கள் மனசில் இருந்து நீங்கள் ஒரு கேள்வியில் ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா அது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். நன்றி, வணக்கம்.